உத்தரகாண்ட்ல வெள்ளத்துல சிக்காம மின் கம்பத்துல ஏறி உயிருக்கு போராடியவர் மீட்கப்பட்டிருக்காரு. அந்த பதை பதைக்கும் காட்சிகளை பார்க்கலாம்.
உத்தரகாண்டில் ஆற்று வெள்ளத்தில் சிக்கி மின்கம்பத்தை பிடித்துக் கொண்டு உயிருக்கு போராடிய நபர் பத்திரமாக மீட்கப்பட்டார். உத்தரகண்ட் மாநிலம் டெஹ்ராடூனில் பலத்த மழை பெய்தது. இந்நிலையில் டன்ஸ் ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்தது. அப்போது எதிர்பாராத விதமாக வெள்ளத்தில் சிக்கிய ஒருவர் மின்கம்பத்தில் ஏறி இறுக்கமாக பிடித்துக் கொண்டு தத்தளித்துக் கொண்டிருந்தார். பின்னர் அவரை மீட்புக் குழுவினர் மீட்டனர்.
உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ராவில் சிலிண்டர் வெடிச்சு மாமியார் மருமகள் காயமடைஞ்சிருக்காங்க. இந்த விபத்து தொடர்பான தகவல்களை நம்ம பார்க்கலாம்.
உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ராவில் சமையல் எரிவாயு சிலிண்டர் வெடித்து மாமியார் மருமகள் காயமடைந்தனர். சிலிண்டர் வெடித்ததால் வீட்டின் பிரதான இரும்பு கதவு வேரோடு சாய்ந்து தெருவில் விழுந்ததுடன் பொருட்கள் அனைத்தும் நாலாபுரமும் சிதறின. தரைத்தளம் முழுவதும் தீப்பற்றி எரிந்ததால் சுதாரித்துக் கொண்ட அக்கம் பக்கத்தினர் உடனடியாக தீயை அணைத்தனர். இதில் காயமடைந்த மாமியாரும் மருமகளும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
ராஜஸ்தான்ல காளமாடு தூக்கி வீசினதுல முதியவர் உயிரிழந்திருக்காரு. இந்த சம்பவத்தினுடைய காட்சிகளை பார்க்கலாம்.
ராஜஸ்தான் மாநிலம் பலோத்ரா பகுதியில் பிரபல இனிப்பு கடையின் உரிமையாளரான மோதிலால் அகர்வால் என்பவர் வீட்டிற்கு வெளியே நடந்து சென்றபோது தெருவில் சுற்றி கொண்டிருந்த காளை மாடு கொம்புகளால் தூக்கி தரையில் வீசியது. சுமார் ஐந்து அடி உயரத்திற்கு காற்றில் தூக்கி வீசப்பட்டு கீழே விழுந்த மோதிலால் அகர்வால் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு உயிரிழந்தார். இந்த சம்பவத்தால் விரக்தியடைந்த பொதுமக்கள் உறுதியான நடவடிக்கைகளை எடுத்து பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.